கும்பகோணம் அருகே ஆறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடாக போற்றப்படும் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோவிலில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் இரண்டு கிலோமீட்டர் நீண்ட வரிசை நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே ஆறுபடை வீடுகளில் நான்காவது படை வீடாகும். இங்கு அறுபது தமிழ் வருட தேவதைகளும் அறுபது படிக்கட்டுகளாக அமைந்த கட்டுமலை கோயில்களாகும். இத்தலத்தினை தரிசனம் செய்ய வருகை தரும் முருக பக்தர்களுக்கு அறுபது தமிழ் வருட தேவதைகளும் அறுபது படிக்கட்டுகளாக இருந்து சேவை செய்வதாக ஐதீகம். மேலும் இத்தலத்தில் தான் முருகப்பெருமான் தனது தந்தை சிவபெருமானுக்கு ஓம் எனும் பிரணவ மந்திர பொருளை குருவாக இருந்து உபதேசம் செய்தார் என்பது வரலாறு. எனவே இத்தலத்தில் முருகப்பெருமான் சுவாமியை நீ என்றும் சுவாமிநாதன் என்று போற்றப்படுகிறார். ஆடி கிருத்திகை முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகும். இந்த நாளில் விரதம் இருந்தால் தோஷங்கள் நீங்கும். குழந்தை இல்லாதவர்கள் திருமணம் வரம் வேண்டுவோர் கிருத்திகை நாளிலும் முருகனை வழிபட்டால் வேண்டிய வரங்களை பெறலாம் என்பது ஐதீகம். ஆறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடாக போற்றப்படும் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோவிலில் ஆடி கிருத்திகை முன்னிட்டு அதிகாலை முதல் லட்சக்கணக்கான பக்தர்கள் இரண்டு கிலோமீட்டர் வரை நீண்ட வரிசையில் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். முருகப்பெருமாள் தங்க கவசம் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.